சற்று முன் வெற்றி வெற்றி வெற்றி, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்துள்ளது, திமுகவில் மகிழ்ச்சி. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட் பண்ணி தானே உள்ளே தானே இருக்கார், அவருக்கு எப்படி நீ வந்து ஜாமீன் கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு உடான் சொல்கிற அப்படின்னா கண்டிப்பாக கிடைச்சிருச்சுங்க. எப்படி கிடைத்தது அப்படின்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்த மிக முக்கியமான தகவல் என்னென்னா, உங்களுக்கு சட்டம் தெரியும் அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்க. அமலாக்கத்துறையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா விசாரணைகள் அனைத்தும் முடிக்கணுங்க. அவ்வாறு முடிக்கலை அப்படின்னா அந்த தகவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விசாரணைகள் எல்லாமே தள்ளி போயிடுங்க. அதாவது இனிமேல் அமலாக்கத்துறையினர் செந்தில் பாலாஜியை விசாரிக்க முடியாத நிலைக்கு வந்துடுங்க. தற்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு டைம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் தாண்டி நாளை எட்டாவது நாட்கள் ஆக போகுது. இப்போதான் அவருக்கு நேற்று சர்ஜரி முடிச்சிருக்காங்க. சர்ஜரி முடித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்று சர்ஜரி முடித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் கண் விழிக்கிறதுக்கே இன்றைக்கி ஒரு நாலு மணி ஆகிடும், நாலு மணி அஞ்சு மணி ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு சுயநிலை வரத்துக்கு ஒரு நாள் இரண்டு நாட்கள் கூட ஆகலாம் அப்படின்றாங்க. அது கூட நம்ம உச்சநீதிமன்றம் கொடுக்குற அந்த எட்டு நாட்கள் அமலாக்கத்துறை கொடுக்கப்பட்ட பதினஞ்சு நாட்கள் கொடுத்துருந்தாங்க. அந்த நாட்களுக்குள்ளே அவர் மீது இருக்கிற தீர்ப்புகள்லாம் அங்கே படித்து க கண்டிப்பாக அவருக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுங்க அப்படின்னாங்க. ஆனால் இவங்க எட்டு நாள் ஆகி எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. எடுக்கலை அப்படின்னா செந்தில் பாலாஜி டை செட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கார். அவரால் அவர்கிட்ட எந்த ஒரு விசாரணையும் நடத்த முடியல. ஏன்னா உச்ச உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவங்க மனைவி செந்தில் பாலாஜி மனைவி கொடுத்த அந்த ஆட்கொணர்வு மனுவில் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் கட்ட விசாரணை தான் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. உயர்நீதிமன்றம் கொடுத்த ஆணைக்குப்படி வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் மெதுவாக தான் ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது அதட்டி கேட்கக்கூடாது, மனம் புண்படுத்தும் மாதிரி கேட்கக்கூடாது, அடிக்கக்கூடாது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து கட்டுப்பாடுகளில் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயலுமே வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினரால் செய்ய முடியல. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமும் முடிந்தது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டைம் இன்னும் ஒரு பதினஞ்சு நாளாக எடுத்துக்கோங்க அப்படின்னு அமலாக்கத்துறையினருக்கு கொடுத்தாலுமே என்ன நடக்கும் அப்படின்னா அந்த பதினஞ்சு நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா விசாரணைக்கு உகந்தது அல்ல. ஏன்னா அவருக்கு உடல்நிலை சரியாகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதங்கள் கூட ஆகுங்க. அதுவரை வந்து பார்த்திங்கன்னா பொறுத்திருந்தால் மட்டும்தான் அமலாக்கத்துறையினரால் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை நடத்த முடியும். ஆனால் அதுவரை வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் பொறுத்திருக்க மாட்டாங்க. உச்ச நீதிமன்றமும் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான தீர்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா வழங்கிடுங்க, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களால் நிரூபிக்க முடியாது, இந்த கேஸ்லேருந்து வாபஸ் வாங்கிடுங்க அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவுரைகள் எல்லாமே வந்துடுங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்திடும் அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.